ரொம்ப நேரமாக வந்து நின்றுக்கிட்டே இருந்தேன். உங்களுடைய போராட்டங்களை எல்லாம் பார்த்தேன். நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் ஒரு பேராசிரியர். என்னோட சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம். உங்களுடைய போராட்டத்துக்காக இங்கேருந்து வந்தோம், பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஏன்னா ஆமாம், ரொம்ப நேரம் பார்த்தது என்னன்னா, பார்த்த உடனே வந்த உடனே நம்ம வாட்டுக்கு பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், ஏதோ வர்றாங்க, எல்லா பேரும் வர்றாங்க, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆதரவு தெரிவிக்கிறதுனால உங்கள் போராட்டம் வெற்றி பெறுமானா இல்லை. ஆனால் அப்படி ஒரு ஆதரவும் தேவை. ஒரு சின்ன சின்ன பூஸ்டப். எளவுக்கு வந்தவங்களாம் தாலி இருக்க மாட்டாங்கல்ல. அதுதான் நான் சொல்கிற பழமொழி வந்து அது வந்து சால சிறந்த பழமொழி இந்த போராட்டத்துக்கு. போராட்டத்தை வந்து வாழ்த்துபவர்கள் எவரும் இந்த போராட்டத்தினால பலனடைய போறதும் இல்லை, பாதிக்கப்பட போறதும் இல்லை. இது வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் இது உங்களுடைய போராட்டம். நாங்கள் ஆதரவு தர்றோம். ஆதரவு கொடுத்துட்டு போறதுனால மட்டும் இந்த போராட்டம் வெற்றி பெற போறதில்ல. இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா இந்த போராட்டம் எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரணும். நாம ஒன்றை உணரணும். இப்போ நாங்கள் வெளியூர்ல இருந்து வர்றோம் அல்லது உள்ளூருக்குள்ளே இருக்கிறோம், வர்ற ஒரு கட்சி சார்பாக பேசுகிறோம், சொல்றோம், போறோம், அது வல்ல. இதற்கு முன்பு இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, நாம ஒன்றை மட்டும் நம்ம உணரணும். இங்க நீங்க இன்னைக்கு ரோட்ல உட்காந்துருக்கீங்கன்னா இதுக்கு காரணம் நீங்களும் நானும் தான். இந்த உண்மையை உணராட்டி நாளைக்கு உங்க பிள்ளையும் இந்த மாதிரி ரோட்ல உட்காரு, என் பிள்ளையும் ரோட்ல உட்காரும். நாம போட்டோம் பாத்தீங்களா ஓட்டு, அந்த ஓட்டு தான் இன்னைக்கு நம்மள ரோட்ல உட்கார வச்சிருக்கு. இதை நம்ம உணரணும். நாம வெறுமன போராடிட்டு போராடிட்டு போறோம். நீங்க தமிழ்நாடு முழுக்க நீங்க மட்டும் தான் போராடிட்டு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல உங்களை மாதிரியே செவிலியர்கள் போராடினாங்க, நர்ஸ் போராடினாங்களா, டாக்டர் போராடினாங்களா, ஆசிரியர்கள் போராடினாங்களா? வாழ்க்கை முழுக்க நம்ம மக்கள் போராடிக்கிட்டே இருக்கான். அதுக்கான தீர்வு வரவே இல்லை. காரணம், நம்ம வாக்க வித்துடுறோம். அதை நம்ம யாருமே உணர்றதில்ல. எல்லா பேரும் போராட்டத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஆனால் அரசியல் வந்துட்டா, தேர்தல் வந்துட்டா ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டுறோம். அந்த கட்சி இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுச்சா? அந்த கட்சி நம்மளுக்கு நல்லது செஞ்சுச்சா? அந்த கட்சி கொடுத்த வாக்குறுதி என்ன? ஐயா ஸ்டாலின் என்ன சொன்னார்? அவருடைய வாக்குறுதியில 285வது வாக்குறுதியில தெளிவா அவர் சொல்லியிருக்காரு, நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு உங்களுடைய வேலையை நிரந்தரம் செய்வேன். இது உங்கள்கிட்ட மட்டும் இல்ல, இதே மாதிரி தான் செவிலியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், அந்த அங்கன்வாடி போராட்டம் எல்லாத்துலயுமே அவர் அந்த வாக்குறுதியில கொடுத்தாரு. ஏதாவது செஞ்சாரானா இல்ல. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், எதிர்கட்சியாக இருக்கும்போது நல்லவராக இருந்தார் ஐயா ஸ்டாலின். எதிர்கட்சியில நம்மளோட வந்து உட்கார்ந்திருந்தார் இந்த வரிசையில. எங்க போராட்டம் நடந்தா அங்க போற வந்து உட்கார்ந்தாரு. ஆளுங்கட்சி ஆனவனே நாம அவர் கண்ணுக்கு தெரியல. நடிகைகளை நலம் விசாரிக்க போறாரு, நம்ம அவர் கண்ணுக்கு தெரியல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாக்குக்காக மட்டும்தான் நம்மள்ட்ட பேசுறாங்களே தவிர நம்ம வாழ்க்கைக்காக பேசல. நாம முத உணரணும், இது நம்ம மண்ணு, நம்ம மக்கள், நம்ம உரிமை. நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கணும். நீங்க ஒரு விஓ இருக்காரு, ஒரு ஆர்ஐ இருக்காரு, ஒரு தாசில்தார் இருக்காரு, அவங்களுக்கெல்லாம் ஒரு தகுதி இருக்குல்ல. இந்த படிப்பு படிச்சிருக்கணும், இந்த தேர்வு எழுதணும், அப்பதான் நீ ஆசிரியர் ஆக முடியும். இந்த படிப்பு 10வது படிச்சிருக்கணும், நீ ஒரு தேர்வு பாஸ் ஆகணும், அப்பதான் நீ கிராம நிர்வாக அலுவலர் விஓ வர முடியும், கணக்கு பிள்ளையா வர முடியும். அப்படின்னு இருக்க இடத்துல ஒரு அமைச்சருக்கு தேர்வு இருக்கா? ஒரு